வணக்கம். எனது பெயர் அந்தோனிப்பிள்ளை மரியதாஸ். நான் யாழ் மாவட்ட கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசத்தின் சம்மேளனத்தின் தலைவர். இலங்கையில் இப்போ புதுசாக வந்திருக்கிற ஜனாதிபதி அவர்களுக்கு எமது வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறோம் கடத்தொழில் சமூகம் சார்பாக. அதை விட யாழ் மாவட்டத்தில் வந்து இப்பொழுது எமது மீனவ குடும்பங்கள் தங்கள் வந்ததை இட்டு பெருமகிழ்ச்சி அடைந்து உள்ள நிலையில் நிலையிலும் தங்களுக்கு முதற்கண்ணம் கண் திருப்பியும் மீண்டுமாக தங்கள் தங்கள் ஜனாதிபதியாக வந்ததை விட்டு எமது மக்கள் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, கடந்த ஆட்சி காலத்தில் எமது கடத்தொழில் அமைச்சர் மண்ணெண்ணெய், வலை, அரிசி யாவையும் இங்கே கொண்டு வந்து மக்களுக்கு வழங்கியிருக்கிறார். சில காரணங்களால் அது அவர் ஊடாக பெறப்பட்ட அவன் கடந்த ஜனாதிபதி ஊடாக கடத்தொழிலாகவும் கடத்தொழில் அமைச்சர் ஊடாக எமது மக்களுக்கு வழங்கப்பட இருந்த வலை அவர் வலையை சில அரசியல் இந்த என்ன தேர்தல் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அதை மீண்டும் எமது மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் சிபாரிசு பண்ணுறேன், நான் கேட்டுக்கொள்ளுகிறேன். சிபாரிசு பண்ணுகிறேன் என்று நாங்கள் சொல்ல வரையில்லை. அதை அடுத்த அந்த ஜனாதிபதி அவர்கள் கூடிய விரைவில் அந்த மண்ணெண்ணெய் வலைகளை மக்கள் மத்தியில் கொடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு, அடுத்ததாக கடந்த காலத்தில் எமது சமுதாயத்துக்குன்னு தீர்மானிக்கப்பட்ட வலைகள் வந்து கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் வந்து நிறுத்தப்பட்டது. அதை ஜனாதிபதி அவர்கள் மீண்டும் மீண்டும் அதை கருத்தில் கொண்டு அந்த மக்களுக்கு கிடைக்கக்கூடியதாக வழங்கணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இப்போ இந்த எல்லை தாண்டி வர்ற மீனவர்கள் வந்து பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையை இந்த சமூகத்துக்கு செய்கிறார்கள். அதை ஏற்கனவே நாங்கள் வந்து பல தடவைகள் போராட்டங்கள் இதுகள் கடந்த காலத்து ஜனாதிபதி ஊடாக செய் அவர்களுக்கும் தெரியப்படுத்தி செய்திருக்கின்றோம். அதில் வந்து கூட அவர்கள் எந்த ஒரு எல்லை தாண்டி வாரதை நிறுத்தாமல் இந்தியனை உடனடியாக நிறுத்த வேணும். இந்தியனை நிறுத்தி அவர்களுக்குரிய அந்த படகுகளை கைப்பற்ற வேணும். கைப்பற்றி எக்காரணம் கொண்டும் அவர்களுடைய படகுகளை விடுதலை செய்யவே கூடாது. அவர்கள் அப்படி என்றால் தான் அவர்கள் ஓரளவுக்கு கட்டுப்பாடாக வருவார்கள் என்றுதான் நாங்கள் கடத்தொழில் சமூகமாக என புதுசாக வந்த ஜனாதிபதியிடம் கேட்டுக்கொள்கிற விஷயமாகும். அதை விட எமது கடத்தொழிலாளர் மக்கள் இந்த வலைகள் கயிறுகள் எல்லாம் தும்பு தும்பாக அறுத்து அறுத்து எறியப்பட்டு இன்றைக்கு எந்த வழியிலும் எமது தொழிலாளிகள் வந்து கடலுக்கு செல்றதுக்கு வலையோ கயிறோ இல்லாத பஞ்சத்தில் சிறிய கஷ்டத்தில் நிற்கிறார். அதையும் வந்து ஜனாதிபதி அவர்களுக்கு தாழ்மையாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதை விட மீண்டும் இந்த மண்ணெண்ணெய் அவர்கள் வந்து இன்றைக்கு விலை குறைத்ததுக்கு குறைத்திருக்கிறார். இன்னும் அந்த மண்ணெண்ணெயை விலை குறைக்க வேணுமென்றும் கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் எமது மண் வாழ்வாதாரம் அந்த மண்ணெண்ணெயெல்லாம் தங்கி இருக்குது. மண்ணெண்ணெய் இல்லாமல் நம்மளால் தொழிலுக்கு செய்ய முடியும், செல்ல முடியாது. அதால் அந்த மண்ணெண்ணெயை வந்து குறைக்க வேணும் என்று கேட்டுக்கொள்கிறதோடு.
இப்போ அந்த வெளியில் எமது போராட்டம், எமது வந்து இந்த உண்ணாவிரதம், நாங்கள் உண்ணாவிரதம் கூட இருந்தோம் இந்த இந்தியனுக்காக வேண்டி. உண்ணாவிரதத்தில் கூட எம்மை திரும்பி பார்க்குறதுக்கு ஒரு தரம் வரை இல்லை. பெரிய யார் அரசியல்வாதிகள் கூட எங்களை வந்து பார்க்க இல்லை. எங்களை வந்து அந்த போராட்டத்தில் வந்து இணைந்து கொள்றதுக்கு நாங்கள் எத்தனையோ பேருடைய அழைப்பு கொடுத்த நாங்கள் யாரும் வர இல்லை. ஏனென்றால் இந்தியனை இந்த எல்லையில் தாண்டி வர முடியாது, வரக்கூடாதுன்றது. ஆனால் இப்போ வந்து வெளியில் நின்று குளறுறாங்க, கத்துறாங்க, கூத்தாடுறாங்க. என்னென்று சொன்னால் நான் இந்தியன் படகை நிறுத்துங்கோ, அதை செய்யுங்கோ, இதை செய்யுங்கோ, ஏன் ஐயா அப்படி செய்கிறாங்கன்ட்டு எங்களுக்கு விளங்க இல்லை. எங்களை குற்றம் சில எங்களை இந்த மீனவ சமுதாயத்தில் நாங்கள் எங்களை வந்து குற்றம் சாட்டுறாங்க என்று சொன்னால் இவங்களை அப்படி செய்கிறாங்க, இப்படி செய்கிறாங்க. நாங்கள் யாருக்கும் அடிமை இல்லை, யாருக்கும் யாருக்கு பின்னால் போகிறவங்களும் இல்லை. எமது கடற்தொழில் மக்களுக்காக வேண்டி வந்து தான் இந்த இடத்துல சேவை செய்கிறோம். சரி, நாங்கள் வந்து எப்படியான பதில்களை சொல்லி இப்படியான குழப்பங்களை ஏற்படுத்தி எமது மக்களை வந்து சிதை திசை திருப்ப பார்க்குறாங்க. நாங்கள் வந்து எங்களோட மக்கள் தெளிவாகத்தான் இருக்கிறாங்க. எங்களோட மக்கள், எங்களோட மீனவ சமுதாயம் வந்து தெளிவாக தெளிவு நிலையில் இருக்கிறாங்க. அவர்களுக்கு தெரியும் வெளியில இருந்து ஆர் குளறுறாங்க, ஆர் கத்துறாங்க, ஆர் செய்கிறாங்கன்ற கூட தெரியும். நாங்கள் யாருக்கும் வந்து ஒருதற்கும் பயப்பட போகிறதும் இல்லை. எவர் எவருக்கும் வந்து நாங்கள் நேர நின்று எங்களோட கை சுத்தமாக இருக்கிறது. எங்கள் நாங்கள் யார்கிட்டையும் போய் அதுதான் இதுதான்னு கேட்டு இதுவரையில் வேண்டாம் இல்லை, இது வேண்ட போகிறதும் கிடையாது. ஆனால் எங்களோட கை சுத்தமாக இருக்கிறபடியாக தான் நாங்கள் இந்த இடத்துல இன்றைக்கும் இருக்கிறோம். சில பேர் வந்தவர் துண்டக்கானையிலும் துணியக்கானையிலும் வந்து ஓடியும் விட்டாங்க. ஆனால் எங்களோட கை சுத்தமாக இருக்கிறபடியாக இந்த இடத்துல இப்பவும் இருந்து இந்த இந்த சேவையை செய்து கொண்டு இருக்கிறோம். அதோட மீண்டும் நாங்கள் ஜனாதிபதி அவர்களுக்கு இந்த கடத்தொழில் சமூகத்தை கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று கேட்டு அவரை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.